Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிப்ரவரி மாசம் நம்மளோட எக்ஸ்பென்சஸும் சேவிங்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம போட்ட பட்ஜெட் பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரிக்கு தான் போட்டிருக்கோம். எப்பயும் மாதிரி மந்த்லியோட expenses February month twenty twenty ஃபோரோட எக்ஸ்பென்சஸும் சேவிங்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். பிப்ரவரி மாதம் செலவு மற்றும் சேமிப்பு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம எப்பயும் மாதிரி என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிலிண்டர் தான் nine hundred and seventy rupees ஆயிருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி எட்டாம் தேதி வாங்கினேன்னா இதை வந்து நான் புக் பண்ணி வாங்கல, என் கொழுந்தனார் கிட்ட இருந்து நைன் செவன்டி ருபீஸ் கொடுத்துட்டு சிலிண்டர் வாங்கிக்கிட்டேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா அரிசி மூட்டை. அரிசி மூட்டையோட விலை வந்து ஏறிச்சு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டாங்க. நான் வாங்கினது நான் ஸ்டார்டிங்ல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுன்னு வாங்கினேன், திருப்பி ஆயிரத்தி முந்நூறு ரூபான்னு வாங்கினேன், முன்னூத்தி ஐம்பதுன்னு வாங்கினேன், ஆயிரத்தி நானூறு ரூபான்னு வாங்கினேன், இப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டாங்க. என்ன ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஒரு மூணு மாசத்துக்கு நீங்க அமௌண்டா சேமிச்சு ஒரு மூணு மூட்டை மட்டும் கண்டிப்பா வாங்கி வீட்டுல போட்டுக்கோங்க. நானும் அந்த பிளான்ல தான் இருக்கேன். ஒரு மூணு மூட்டை மட்டும் வாங்கி ரேட்டு கம்மி ஆகும் போது வாங்கி போட்டிருக்க போறேன். அப்பதான் நம்ம மாசம் மாசம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி, இப்போ இன்னும் எவ்வளவு ரேட் ஏறும் தெரியாது அரிசி மூட்டைக்காக. அதனால நீங்க இந்த மாதிரி சேமிச்சு கொஞ்சம் ஒரு மூணு மூட்டை வாங்கி வீட்டுல போட்டுக்கோங்க. கடையில வந்து எந்த பவுடர் வாங்கி அரிசி வந்து பூச்சி புடுக்கா பிடிக்காம இருக்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணி நமக்கு அரிசி மூட்டை தருவாங்களோ அதை உங்க கூட நான் நெக்ஸ்ட் வர வீடியோஸ்ல ஷேர் பண்றேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா மளிகை பொருள். மளிகை பொருள் பாத்தீங்கன்னா ரெண்டு வாட்டி பிளிப்கார்ட்ல வாங்கியிருக்கேன். எப்போன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி ஒன்னும் பிப்ரவரி இருபதாம் தேதி ஒன்னும் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கும் இன்னொன்னு எட்நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கும் மொத்தம் நமக்கு ஆன அமௌண்ட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது எழுபத்தி நாலு ரூபாய் ஆயிருக்கு. மார்ச் மாசம் அவ்வளவா நம்ம மளிகை பொருளே வாங்க போறது கிடையாது. ஏன்னா பிப்ரவரி மாசத்துக்கு நான் வாங்கினது பாத்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் வாங்கினேன். பிப்ரவரி இருபதாம் தேதி ஏன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்தோட கணக்குப்படி தான் நான் பிப்ரவரி மாசமே வாங்கிட்டேன் எட்நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா அப்ப ஆயில் பாக்கெட்டும் பிளஸ் சுகரும் ஃப்ரீயா இருந்ததால சரி மார்ச் மாசத்துக்கு பதிலா இப்பயே வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக வாங்கிட்டேன். மார்ச் மாசம் நான் வாங்க மாட்டேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா பால் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆயிரம் ரூபாய் ஆயிருக்கு இந்த மாசம். பெட்ரோல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. ஏன்னா இந்த வாட்டி வந்து அவர் அதிகமா வந்து பைக் டிராவல் பண்ணிட்டாரு. இந்த வாட்டி ட்ரெயின்ல வந்து ஆபீஸ் போறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால பைக்ன்றதால ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு இந்த மாசம். அடுத்ததா ரேஷன் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய். ஆனா இந்த நூறு ரூபாய் செலவாயிடுச்சான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. எப்பயும் மாதிரி ரேஷன் வாங்கி அங்கேயே கொடுத்துட்டு அரிசி காசா வாங்கிட்டு வந்துட்டேன். கேபிள் பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாய் நமக்கு. ஸ்நாக்ஸ் பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் இருக்கு இந்த மாசம். ஃப்ரூட்ஸ் பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய் தான் செலவு பண்ணிருக்கேன் இந்த மாசத்துக்கு. அடுத்த மாசத்துக்கு ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் அதிகமா இன்க்ளூட் பண்ணணும் நம்மளோட சாப்பாட்டு விஷயத்துல. அடுத்ததா போன் ரீசார்ஜ் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்து பிப்ரவரி எயிட் ஒருத்தரும் பிப்ரவரி டுவெல் ஒருத்தரும் ரீசார்ஜ் பண்ணோம். Five fifty five fifty plus thousand hundred rupees எனக்கு ஆயிருக்கு போன் ரீசார்ஜ் வரையும். பிளவுஸ் வந்து அம்மாக்காக ஸ்டிச் பண்ணி கொடுத்திருந்தோம், அது வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆயிருக்கு. காய்கறி பாத்தீங்கன்னா ரெண்டு வாரம் தான் நான் வாங்கியிருந்தேன். ஒன்னு வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய், பெங்களூர் பீன்ஸ், கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், முந்நூறு ரூபாய்க்கு வந்து கோசு, காலிஃபிளவர், கேரட், பீன்ஸ், அவரைக்காய் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். ரெண்டு வாரத்துக்கு வாங்கி நான் வந்து அதையே சமாளிச்சிட்டோம்.
சமாளிச்சுட்டோம் சொல்ல முடியாது, தாராளமாவே சாப்பிட்டேன். ஏன்னா வீட்டுல வந்து அம்மாவும் அப்பாவும் இந்த வாட்டி வந்து ரெண்டு வாரம் தான் இருந்தாங்க. மிச்சம் ரெண்டு வாரம் அங்க போயிட்டதால கொஞ்சம் தாராளமாவே இருந்தது வச்சு நாங்க நானும் ஹஸ்பண்டும் வந்து காய் மட்டுமே சமைச்சு சாப்பிட்டோம். எப்படின்னா குழம்பு தனியா வைக்காம பொரியல் மட்டுமே வந்து சாப்பாடா கலந்து சாப்பிட்டு இருந்தோம். முட்டை சாதம் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் வந்து ஸ்வீட் கார்ன், என் பையனுக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுக்காக ஸ்வீட் கார்ன் வந்து மூணு ஐம்பது ரூபான்னு விற்பாங்க இல்லையா, நம்மளே வேக வச்சுக்கணும். அதுக்காக ஒரு ஐம்பது ரூபாய் செலவு பண்ணியிருந்தோம். பத்து ரூபாய் பாத்தீங்கன்னா வேர்க்கடலை, ரெண்டு வாட்டி வேர்க்கடலை பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு வாங்கி ஒரு வாட்டி அவரைக்காக்கும் இன்னொரு வாட்டி சட்னிக்கும் வாங்கியிருந்தேன். அடுத்ததான் நான்வெஜ் வந்து அம்மா அப்பா இல்லையனாலே நாங்க நான்வெஜ் வந்து அதிகமா எடுத்திருக்க மாட்டோம். ஏன்னா வந்து வீட்டுல என் ஹஸ்பண்ட் மட்டும் நான் மட்டும் அப்படின்னா எங்க வீட்டுல வந்து நான்வெஜ் அதிகமா ஓடாது. ரெண்டு பேருக்கும் காயே வாங்கி அதுக்காக சமைச்சு சாப்பிட்டுருவோம். முந்நூறு ரூபாய் பாத்தீங்கன்னா ஆட்டு ஆட்டுக்கறி வாங்கியிருந்தோம். நூத்தி ஐம்பது ரூபாய் பாத்தீங்கன்னா சிக்கனு, மிச்சம் நூறு ரூபாய் வந்து ஆட்டு ஈரல் வாங்க இல்லையா என் ஹஸ்பண்டுக்காக அது வாங்கியிருந்தேன். இருபது ரூபாய் அப்படின்றது முட்டை, இன்னொரு இருபது ரூபாய்க்கும் முட்டை வாங்கியிருந்தேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா மாவு அரைக்க அறுபது ரூபாய் ஆயிருக்கு. ஏன்னா இந்த வாட்டி ரெண்டு வாட்டி தான் இட்லிக்கு போட்டிருந்தோம், அதனால அறுபது ரூபாய் மாவு அரைக்க ஆயிருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அப்பாவுக்கு வந்து ஷேவிங் பண்ணும்போது லைட்டா பிளேடு, புது பிளேடுன்றதால கை விரல்ல பாத்தீங்கன்னா கட்டை விரல்ல நல்லா பட்டு அறுத்துச்சு. அதுக்காக தையல் போடுறதுக்காக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தேன். ஏன் அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறதுக்குள்ள எனக்கு கெஞ்சறதுக்குள்ளேயே பாதி அரை மணி நேரம் ஆயிடுச்சு. எத்தனை பேர் வீட்டுல அம்மா அப்பா ஹாஸ்பிட்டல்னு கூப்பிட்டாலே வரமாட்டாங்கன்னு தெரியல. எங்க அப்பா சுத்தமா வரவே மாட்டாங்க. அவங்கள கெஞ்சி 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 கூப்பிட்டு போறதுக்குள்ள எனக்கும் என் பையனுக்கும் டயர்டே ஆயிட்டோம் நாங்க ரெண்டு பேரும். அப்புறம் அப்பாவை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தோம். அது ஒரு ஆயிரத்தி முப்பது ரூபாய் ஆயிடுச்சு. மூணு தையல் போட்டிருந்தாங்க, ஸ்டிச் ஸ்டிச்சஸ் மாதிரி. சரி இந்த வாட்டி வந்து அடிக்கடி கிளீன் பண்ணா அப்பா நானே கிளீன் பண்ணி போட்டுக்கிறேன் அப்படின்னு கிளீன் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா அவரே தையில வந்து பிடிச்சிட்டாரு. அது எப்படி இருக்குன்னு தெரியல. இன்னும் அப்பா வந்து வீட்டுக்கு வரல. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் திருப்பி ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு செக் பண்ணி பார்க்கணும். எங்க அப்பாவே டாக்டர் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் செக் பண்ணணும். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா இந்த மார்ச் முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா என் பையனுக்கு இப்பெல்லாம் கோல்டு வந்து பெரியவங்களுக்கு எல்லாம் வருது இல்லையா, காஃப், அந்த மாதிரி பையனுக்கும் லைட்டா தான் வந்திருக்கு. சரி எதுக்கும் பாப்பாக்கும் அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஏதாச்சும் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருந்தேன். அது பாத்தீங்கன்னா சளியெல்லாம் ஒன்றும் கட்டல, நார்மலா தான் இருக்கு. ஃபீவர் மட்டும் வந்தா திருப்பி கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஐநூறு ரூபாய் ஆச்சு பையனுக்காக. அதர் எக்ஸ்பென்சஸ் பாத்தீங்கன்னா ஒரு நானூறு ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்மளோட எக்ஸ்பென்சஸ் மொத்தமா எவ்வளவு ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு ரூபாய் ஆயிருக்கு.
பதிமூணாயிரத்தி நானூற்றி.
சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாசம் எவ்வளவு பண்ணிருக்கோம், நம்மளோட பட்ஜெட் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய், நம்ம எவ்வளவு சேவ் பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் நான் சேவ் பண்ணிருக்கேன். Thousand five hundred and fifty six rupees நம்ம இந்த பட்ஜெட் போட்டு சேவ் பண்ணிருக்கேன் அமௌண்ட் உண்டியல் சேவிங்ஸா பண்ணிருக்கோம். இந்த மாசம் நான் என்னென்ன கட்டல அப்படின்னு பாத்தீங்கன்னா இபி பில் இல்ல, அவுட் சைட் ஃபுட் வந்து ரொம்ப இல்ல, பேபி ப்ராடக்ட்ஸும் இந்த மாசம் நான் வாங்கல, அடுத்த மாசம் தான் இதெல்லாம். நான் எப்பயும் சொல்ற மாதிரி ஆன்லைன் பேமெண்ட் தனியாகவும் கேஷ் பேமெண்ட் தனியாகவும் நீங்க கரெக்டா நோட் பண்ணி வச்சுக்கணும் உங்களோட டைரியில. அப்பதான் நமக்கு தெரியும் எவ்வளவு வெளியே செலவு பண்ணிருக்கோம், எவ்வளவு நம்ம கையால செலவு பண்ணிருக்கோம் அப்படின்ற விஷயமும். நம்மளோட பிப்ரவரி மாசத்தோட சேவிங்ஸ் வந்து part one, part two, part three அப்படின்னு எழுதிருப்போம் இல்லையா? அது வந்து ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டுமா அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம பார்ட் ஒன்னோட சேவிங்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு பிப்ரவரி மாசத்தோட. பார்ட் டூ வந்து நம்ம இந்த மாதிரி எழுதியிருந்தோம் இல்லையா, டெய்லி இருபது ரூபாய், வீக்லி ஆனா சாட்டர்டே சண்டே வந்து நூத்தி ஐம்பது ரூபாய், மந்த்லி ஆனா தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு எழுதியிருந்தோம் இல்லையா? இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மொத்தம் வந்து நம்ம சேமிச்ச அமௌண்ட் பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசத்தோட சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் நம்மளோட மணி சேவிங் சேலஞ்ச்ல கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்க என்னென்ன சேமிச்சீங்க, எவ்வளவு அமௌண்ட் வந்து இந்த சேவிங் சேலஞ்ச்ல நான் டெய்லி மாசம் மாசம் போடுறோம் இல்லையா, அந்த சேவிங் சேலஞ்ச்ல எவ்வளவு சேமிச்சிருக்கீங்க, எவ்வளவு கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்றதை என் கூட கீழே ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட் செக்ஷன்ல. இந்த சேவிங்ஸால ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாவும் காய்கறி இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாவும் நம்ம சேமிச்சிருக்கோம். இது எல்லாமே எப்ப உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுவேன் அப்படின்றத நான் ஏற்கனவே ஒரு வீடியோவா ஷேர் பண்ணிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நீங்க எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க அப்படின்றது, எவ்வளவு சேமிச்சீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.